ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் பழைய இரும்பு கடைக்கு போகிறது தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. பழைய இரும்பு கடைக்கு போயிட்டு ஏதாவது பொருள் கிடைக்குதா என்னன்ட்டு இந்த வீடியோக்குள்ளே நீங்கள் பார்க்க போகிறீங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வீடியோஸை ரெக்கார்ட் பண்ண பார்க்குறேன். ஏன்னா வந்து பழைய இரும்பு கடைக்கு போயிட்டு பொருள் ஏதாவது இருக்குதான்னு நம்ம முதல்ல பார்க்கணும். அதுக்கப்புறம் தான் வந்து நான் வீடியோ ரெக்கார்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ வாங்க நம்ம வந்து பழைய இரும்பு கடைக்கு கிளம்பலாம்.
அப்பதான் நானே அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் நம்ம ஏ அரை மணி நேரம் சுத்திட்டு வந்து அப்பதான் சிவரேன்னு சொல்லி ஒன்று எடுத்தது. இது மட்டும் இல்லை, எங்கள் வீட்டில் பொம்பளை போகும்போது இதே மாதிரி ரெண்டு மூணு தரம் செஞ்சுருக்கான். அது பொம்பளை சாடையில் நாலு குடு கொடுத்தோன்னே அதுக்கப்புறம் அது பேச்சை நிப்பாட்டியிருக்கான்.
காய்ஸ், நம்ம பழைய இரும்பு கடையிலேருந்து ரெண்டு பொருள் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஒன்று வந்து இந்த எல்சிடி மானிட்டர், குட்டி மானிட்டராக இருக்குது, இது ஒன்று எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு C D player, C D player, M P three player, என்சர் அப்படின்னு போட்டிருக்குது. குட்டியாக இருக்குது பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிடி பிளேயரு, இதையும் நம்ம வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இதெல்லாம் வந்து வாழ்க்கையில் முதல் முறையாக நான் வந்து பார்க்குறேன் இந்த மாதிரி ஒரு டிவைஸ்லாம். டிவிடி பிளேயரில் போட்டு படம் பார்த்துருக்கேன், ஆனால் இந்த ஒரு டிவைஸை நான் இப்போ தான் பார்க்குறேன். கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது, காம்பேக்டாகவும் இருக்குது. இதில் எல்லா ஃபங்க்ஷனும் கொடுத்துருக்காங்க. ஆன் ஆஃப் பண்ணுறது, வால்யூம் அப் டவுனு, இந்த ஐஆர் பிளாஸ்டரு, அப்புறம் இங்கே வீடியோ, ஆடியோ, பவர் இன்புட்டு, அப்புறம் உள்ள இங்கே பார்த்தீங்கன்னா சில பட்டன்ஸ் இருக்குது மேலே. இதை நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா இங்கே வந்து பேட்டரி போடுறதுக்கான ஸ்லாட் கொடுத்துருக்காங்க, உள்ளே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. அப்புறம் இன்னொன்று முக்கியமான விஷயம் சொல்ல மறந்துட்டேன். இது ரெண்டுத்தையும் நான் வந்து பழைய இரும்பு கடையிலேருந்து நூற்றம்பது ரூபா கொடுத்து வாங்கிட்டு வந்திருக்கேன். நூற்றம்பது ரூபாய்க்கு இது ஒர்த்தா இல்லையான்ட்டு பார்த்துடலாம் வாங்க. முதல்ல நம்ம வந்து இதை ஓரமாக வச்சுட்டு இந்த ஒரு மானிட்டரை செக் பண்ணி பார்த்துடலாம். இதை நம்ம பவர் சாக்கெட்டில் போட்டு ஆன் பண்ணுறதை விட உள்ளே என்ன கண்டிஷனில் இருக்குன்னு ஓப்பன் பண்ணி பார்க்குறது தான் நமக்கு சேஃப். ஸோ வந்து முதல்ல நம்ம வந்து உள்ளே என்ன கண்டிஷனில் இருக்குன்னு ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இதில் வந்து இன்புட் பவர் சப்ளை பார்த்தீங்கன்னா டேரெக்டாக வந்து டூ தேர்ட்டி வோல்ட் இன்புட் தான். ஸோ நம்ம வந்து உள்ளே என்ன கண்டிஷனில் இருக்குன்னு ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு பவர் ஆன் பண்ணி பார்த்துடலாம். V G A only, no H D M I. இந்த ஸ்டாண்டை முதல் நம்ம வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். அப்போ தான் நமக்கு வந்து வைக்கிறதுக்கு கம்ஃபர்டபுள் கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஓ இப்போ நம்ம இதை எப்படி ஓப்பன் பண்ணுறது என்னன்ட்டு பார்க்கலாம். எனக்கு இதை ஓப்பன் பண்ணுறதை பற்றி நோ ஐடியா. ஓ my God, என்ன இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது? ஸ்க்ரூஸ் இருக்கோ? இதை நம்ம வந்து ஸ்க்ரூ ட்ரைவர் வச்சு தான் நம்பி எடுக்கிற மாதிரி இருக்குது. ஒரு சைடு நம்ம வந்து எடுத்துட்டோம்னா அப்படியே நம்ம வந்து கழட்டி எடுத்துடலாம். இப்போ நம்ம வந்து இந்த ஃப்ரேமை மட்டும் கழட்டியாச்சு தனியாக. இதை ஒரு ஓரமாக வச்சுட்டு இதை நம்ம ரிமூவ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இது சும்மா தாங்க இருக்கும். இது நம்ம ஜஸ்ட் புல் பண்ணோம்னா வந்துடும். எல்லாமே வந்து சும்மா ஒரு அட்டாச்மெண்ட் மாதிரி தான் ஃபுல்லாகவே. இதுவும் வந்து ஃப்ரேம் மட்டும்தான். இதே ஒரு ஓரமாக போட்டுட்டு நம்ம வந்து அடுத்து இதை பார்க்க ஆரம்பிச்சிடலாம். இதில் இந்த பக்கம் ஏதோ ஒரு ஸ்டிக்கர் மாதிரி கொடுத்துருக்காங்க, இதை பிரித்து பார்க்கலாம். இந்த டேப் வந்து இந்த டிஸ்பிளேவோட ஒட்டியிருக்குது, வேறு ஒன்றும் கிடையாது.
ஓ, அலுமினியம் ஃபாயில் மாதிரி இருக்குது இந்த டேப். அதே மாதிரி சேம் இந்த பக்கமும் கிழிச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து இந்த டிவி டிஸ்பிளேவை கலட்டினோம்னா டிஸ்பிளே தனியாக வந்துடும். இதில் நமக்கு வந்து பேனல் நல்லா இருக்க மாதிரி தான் இருக்குது. ஸோ நம்ம வந்து பேனலை டேமேஜ் பண்ணிட வேண்டாம், ஜஸ்ட் இதை க்ளீன் மட்டும் பண்ணிட்டு வந்துடலாம். இங்கே ரெண்டு பிளாக் டாட்டாக இருக்குது, பெரிய டாட்டாக இருக்குது, பிளாக் டாட். இங்கே ஒன்று, இங்கே ஒன்று. இதை என்ன பண்ணுறதுன்னு தெரியலை. இப்போதைக்கு நான் வந்து இந்த பிளாஸ்டிக் பார்ட்ஸை மட்டும் வாஷ் பண்ணி எடுத்து வந்துக்கிறேன். இப்போ இந்த மானிட்டரை வந்து பிளாஸ்டிக் பார்ட்ஸை தனியாக பிரித்தாச்சு, கழுவியாச்சு. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, இந்த மானிட்டர் வந்து ஒர்க் ஆகுதா இல்லையான்னு செக் பண்ணி பார்க்க போகிறோம். நான் ஒரு விஜிஏ கேபிள் ஒன்று வாங்கியிருக்கேன். இதை நம்ம வந்து டெஸ்டிங்கும் பண்ணி பார்த்துடலாம் எந்த அளவுக்கு வேலை செய்யுது அப்படின்ட்டு.
நண்பா, எடுத்தடிக்கக்கூடாதுன்னு கீழே மேட் போட்டிருக்கேன். இப்போ நம்ம வந்து இந்த மானிட்டரை செக் பண்ணி பார்க்குறதுக்காக நம்ம இந்த ஒரு சிபியூ உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே நான் வந்து shorts போட்டிருப்பேன். அந்த சிபியூ தான். அதை நான் தனித்தனியாக பிரித்து கனெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நான் வந்து இந்த மானிட்டர் ஆன் பண்ணி பார்க்கலாம். இந்த பட்டன் நமக்குன்னு ஆன் ஆகும். மானிட்டர் வந்து நமக்கு பக்காவாக வேலை செய்யுது. பட் இந்த ரெண்டு டா ரெண்டு இங்கே ஒரு ரெண்டு டாட் வருது, அவ்வளோதான். நோ சிக்னல்னு வருது பாருங்கள். நோ சிக்னல் வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆயிடுது.
இப்போ நமக்கு மானிட்டர் வந்து பக்காவாக ஆன் ஆகுது. டிஸ்பிளே இன்புட்டில் எதுவும் நமக்கு படம் தெரியுதா அப்படின்னு செக் பண்ணி பார்த்துடலாம்.
இந்த இருக்கு பாருங்க, இந்த ரெண்டு கிரேடியன்ட் கலர், இந்த க்ரீன் கலர் லைட் க்ரீனில் இருக்குல்ல, இதை நம்ம ஆன் ஆயிரும். கரெக்டாக ஆன் ஆகிடுச்சு. சவுண்டு கேட்கும்னு நினைக்கிறேன். ஆன் ஆகிடுச்சு. பட் ஆன் ஆகிடுச்சு. பட் நமக்கு இங்கே வந்து எந்த ஒரு ரியாக்ஷனும் இல்லை டிஸ்பிளேல. எனக்கு மேபி வந்து இது கூட வேலை செய்யாமல் இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த இருக்குல்ல இந்த எஸ்எம்பிஎஸ் வேலை செய்யாமல் இருக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா அது வந்து வோல்டேஜ் அதில் கரெக்டாக வர மாட்டேங்குது. இதை கழட்டிட்டு மாட்டினா தான் வந்து சிபியூ ஆன் ஆகுது. அப்போ வந்து நமக்கு வந்து எஸ்எம்பிஎஸ் ப்ராப்ளமாக இருக்குது. ஒருவேளை நமக்கு வந்து இதில் ஆன் ஆனாலும் ஆகலாம் நான் நினைக்கிறேன். நான் ஏற்கனவே வந்து இதை வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டேன், ரொம்ப நேரமாக ட்ரை பண்ணி பார்த்துட்டேன். அதுக்கப்புறம் தான் வீடியோ எடுக்கிறேன். ரொம்ப நேரம் ட்ரை பண்ணதில் நமக்கு வந்து டிஸ்பிளே அவுட்புட்லேருந்து எந்த ஒரு அவுட்புட்டும் வரலைன்னு நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப இது வந்து ரொம்ப பழைய பிசி, கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினோரு வருஷம் ஆச்சு. அதனால கூட வந்து இதை ஓரமாக வச்சுருந்துருக்கலாம். நான் தான் வந்து தெரியாமல் எடுத்து நோண்டிகிட்டு இருக்கேன் போல். இந்த டிஸ்பிளேக்காக நான் வேறு ஒரு ஐடியா வச்சுருக்கேன்.
இதுக்கு நான் ஒரு பெஸ்ட் ஐடியா வச்சுருக்கேன். இந்த டிஸ்பிளே வந்து நமக்கு வேலை செய்யுதுன்னு தெரிஞ்சிருச்சு. இதை அப்படியே நம்ம வந்து ஓரமாக வச்சிடலாம். இந்த விஜிஏ கேபிள் நூற்றம்பது ரூபா கொடுத்து வாங்கினேன், இதுவும் நமக்கு வந்து யூஸ் ஆகும். இதை நான் வந்து ஒரு ஓரமாக வச்சிடறேன். இப்போ நான் என்ன பண்ணலாம்னு இருக்கேன்னா, பழைய இரும்பு கடையிலேருந்து பிசி காம்போனன்ட்ஸ் எடுத்து அதை வச்சு ஒரு பிசி பில்டே பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இது ஜஸ்ட் ஒரு ஃபன்னாக தான் பண்ண போகிறேன். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த மாதிரி செஞ்சு நம்ம மானிட்டரையும் அதில் போட்டு செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து இந்த மானிட்டரை அப்படியே அசம்பிள் பண்ணி ஒரு ஓரமாக வச்சிடலாம். இந்த ஒரு டிவிடி பிளேயர், இந்த சிடி டிவிடி இல்லை சிடி பிளேயர், இந்த சிடி பிளேயரை உள்ள என்ன கண்டிஷனில் இருக்குது நம்ம வந்து இப்போ செக் பண்ணி பார்த்துடலாம். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா என்கிட்ட வந்து இந்த ஒரு அடாப்டர் இருக்குது. இந்த சிடி பிளேயருக்கு இதில் சூட் ஆகிற மாதிரி ஒரு அடாப்டர் இருக்குது.
ஸோ நான் அதில் மாட்டிக்கிறேன். மாட்டிட்டு இப்போ நம்ம அது ஒர்க் ஆகுதா இல்லையான்னு செக் பண்ணி பார்த்துடலாம். இங்கே நமக்கு பார்த்தீங்கன்னாவே தெரியும், இங்கே வந்து இந்த ஐஆர் லைட் எரியுது, க்ரீன் கலரில் லைட் எரியுது. ஸோ நம்ம வந்து நமக்கு இது வந்து ஒர்க் ஆகுது. என்சர் C D M P three player. So actually இதில் வந்து நிறைய போர்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த volume knob, up and down, இது ஆன் ஆஃப் சுவிட்சுன்னு நினைக்கிறேன். இங்கே வந்து இந்த ஐஆர் பிளாஸ்டர் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஓப்பன் பண்ணுறதுக்கு, இப்படி ஓப்பன் பண்ணுறதுக்கு. இப்போ நம்ம வந்து முதல்ல அந்த பவர் சாக்கெட்டில் கனெக்ட் பண்ணிவிட்டு இது எந்த அளவுக்கு இருக்குதுன்னு செக் பண்ணி பார்த்துடலாம். இல்லை நான் கனெக்ட் பண்ணிக்கிறேன். ஓ, ஆஃபில் இருக்குல்ல, இதை ஆன் பண்ணலாம், இதையும் ஆன் பண்ணிக்கலாம். ஆன் ஆயிடுச்சு பாருங்கள். இங்கே இந்த ஐஆர் அப்படிங்கிற இடத்துல வந்து பச்சை கலர் லைட் எரியுது. ஸோ நமக்கு மேலே எந்த ஒரு இதுவுமே தெரியலையே. இது ஓப்பன் பண்ணி பார்த்தா உள்ளே இங்கே ஒரு இது, இங்கே வந்து ஒரு பேட்ரி போடக்கூடிய செக்ஷன் கொடுத்துருக்காங்க. இதை நம்ம வந்து பேட்ரிலையும் வந்து ஒர்க் பண்ண வைக்கலாம், டைரெக்டாக டிசி இன்புட்டையும் கொடுத்து நம்ம வேலை செய்ய வைக்கலாம். ஏசி டு டிசியும் கொடுத்து நம்மளால் வேலை செய்ய வைக்க முடியும். இப்போ இங்கே ஒரு ஸ்ட்ரிப்பு போகுதில்ல, இந்த ஸ்ட்ரிப்பு வந்து இங்கே ஒரு டிஸ்பிளேல கனெக்ட் ஆகுது. அந்த டிஸ்பிளே வந்து நமக்கு வேலை செய்ய மாட்டேங்குது. மேபி இதனால் கூட வந்து இது பழைய இரும்பு கடைக்கு வந்திருக்கலாம்.
என்கிட்ட வந்து பழைய பாட்டு சிடி ஒன்று இருக்குது. இப்போ இதை ப்ளக்கில் போட்டு ஆன் பண்ணி தான் இருக்குது. இது நம்ம இதில் போட்டு ஆன் பண்ணி பார்க்கலாம், ஏதாவது வேலை செய்யுதான்ட்டு. மாட்டிட்டேன், க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஆனில் தான் இருக்குது, பார்த்தா தெரியும் உங்களுக்கு. இது இதை ஆஃப் பண்ணணுமா? நான் என்ன நினச்சேன்னா சிடி போட்டால் எதுவும் வேலை செய்யும் அந்த மாதிரி எதுவும் நினச்சேன். பட் இங்கே நமக்கு வந்து எந்த ரியாக்ஷனும் இல்லை. ஸோ நம்ம என்ன பண்ணணும்னா ஓப்பன் பண்ணி தான் பார்க்கணும். இங்கே ஒரு டிஸ்பிளே இருக்குல்ல, இந்த டிஸ்பிளேல தான் ப்ராப்ளமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா கீழே இங்கே லைட் எரியுது, மற்றதெல்லாம் நமக்கு நல்லா ஃபங்க்ஷன் ஆகுது. இங்கே வந்து இங்கே மேலே தான் ஆன் ஆஃப் சுவிட்ச் நமக்கு ப்ளே பட்டனு, பாஸ் பட்டனு இங்கே இருக்குது பாருங்கள். இஎஸ்பி ப்ரோக்ராம், இது இந்த பட்டன்லாம் ப்ரீசெட் ஸ்கேனு, மேலே சில பட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த பட்டன்ஸ் வந்து ஃபங்க்ஷன் ஆக மாட்டேங்குது, இந்த டிஸ்பிளேயும் வேலை செய்ய மாட்டேங்குது. ஸோ ப்ராப்ளம் இங்கே தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இப்போ நமக்கு உள்ளே பார்த்தீங்கன்னா வந்து இப்படி தான் ஓப்பன் பண்ண முடியுது. ஸோ நான் நினைக்கிறேன் இந்த இருக்குது பாருங்கள் இந்த ஸ்ட்ரிப்பு, இந்த ஸ்ட்ரிப்பில் தான் எதுவும் ப்ராப்ளமாக இருக்கலாம்.
ரீட் பண்ணக்கூடிய லேசர் உள்ளே என்ன இருக்குன்னு நான் வந்து தெரிஞ்சிருக்காக தான் ஓப்பன் பண்ணேன். இப்போ நமக்கு கம்ப்ளைண்ட் வந்து இங்கே கிடையாது.
கம்ப்ளைண்ட் வந்து நமக்கு வந்து இந்த டிஸ்பிளே. ஸோ அதனால தான் இது வந்து பழைய இரும்பு கடைக்கு வந்திருக்கலாம் நான் நினைக்கிறேன். இந்த போர்டில் நமக்கு வந்து எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் கிடையாது, தெளிவாக இருக்குது. நம்ம வந்து இப்போ இதை பிரிச்சுக்கலாம். இதை தான் நம்ம வந்து ஓப்பன் பண்ணணும். இதை நான் உள்ள எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் ஓப்பன் பண்ணேன். இதில் பாருங்கள், இதில் சில ஸ்க்ரூஸ் இருக்கா, இதை நான் ஓப்பன் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். இப்போ நம்ம முன்னாடி கழட்டி பார்த்ததெல்லாம் இப்படி தான் இருக்குது. அந்த ஸ்ட்ரிப்பு வந்து அந்த போர்டிலேருந்து இங்கே வந்து கனெக்ட் ஆகுது. நமக்கு இந்த ஸ்ட்ரிப்லாம் நல்லா இருக்க மாதிரி தான் தெரியுது. நான் மல்டிமீட்டரை வச்சு கண்டினியூட்டி மோடில் போட்டு இதை நான் செக் பண்ணி பார்க்குறேன்.
இதில் வந்து இந்த பேட்டரி போடுற மாதிரி இருக்குல்ல, இந்த பிளேஸில் வந்து நம்ம யூஸ் பண்ணுற அந்த ஃபைவ் வோல்ட் அடாப்டரை வச்சு சால்டரிங் பண்ணியிருக்கேன். இதில் வந்து இந்த டிஸ்பிளே வந்து பிஞ்சிட்டு வந்துருச்சு. ஸோ இதை நம்ம வந்து இது யூஸ் ரெடி பண்ணாலும் வேஸ்ட்டு தான். ஸோ அதனால் நம்ம வந்து இது வந்து இ வேஸ்ட்டு தான். இது எதுக்கு நோண்டிட்டுன்னு அப்படியே போட்டுற வேண்டியதான். வேஸ்ட், இ வேஸ்ட், இ வேஸ்ட்டு தான்.
அந்த சிடி பிளேயரை பார்த்து பார்த்து ஓஞ்சு போயிட்டேன். ஏன்னா அதில் அதில் என்ன கம்ப்ளைண்ட்னே புரியலை. புரியாமல் உட்காந்து நோண்டிக்கிட்டே இருந்தேன். மல்டிமீட்டர் வச்சும் செக் பண்ணி பார்த்துட்டேன், வோல்டேஜை மாற்றி கொடுத்தும் செக் பண்ணி பார்த்துட்டேன், எந்த ஒரு ரியாக்ஷனும் இல்லை. மானிட்டர் வந்து நமக்கு பக்காவாக இருக்குது, நமக்கு வந்து ஒர்க் ஆகுது, எல்லாமே நல்லா இருக்குது. பட் டிஸ்பிளேல வந்து ரெண்டு பிளாக் டாட் இருக்குது, பெருசாக இருக்குது. ஸோ அதுக்கு நான் கடையில் கொடுத்து கேட்டேன். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து லிக்விட் டிஸ்பிளே தான், அங்கங்கே வந்து இந்த மாதிரி வருஷம் ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி லிக்விட் அங்கங்கே ஃபார்ம் ஆயிரும், அதனால தான் இந்த மாதிரி பிரச்சனைலாம் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதை எடுக்க முடியுமான்னு கேட்டால் இது கண்டிப்பாக எடுக்கலாம். ஆனால் மதுரை திருச்சி இங்கே லோக்கல்லாம் பண்ண மாட்டாங்க. மதுரை திருச்சி அதுவும் எடுக்கிறதுக்கு மூணு மணி நேரம் ஆகும், எழுநூற்றம்பது ரூபா செலவாகும் அப்படின்னாரு. எனக்கு இதை எடுக்கிறது வந்து அவ்வளோ ஒர்த்தாக தெரியலை. இந்த ரெண்டு வீடியோவே நான் கண்டிப்பாக தனித்தனியாக shorts போடுவேன். ஏன்னா வந்து பெரிய வீடியோவில் கண்டிப்பாக வியூஸே வராது, அது தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ அதனால தான் வந்து shorts இல் கொடுக்குறது. யூடியூபே அந்த ஒரு ஆப்ஷனை வச்சுருக்காங்க. ஸோ அதனால தான் வந்து அந்த ஆப்ஷனை நான் வந்து யூஸ் பண்ணிக்கிறது. ஓப்பனாக சொல்ல போனால் கொஞ்சம் ரெவன்யூ அதிகமாக வரும். இந்த வீடியோ இவ்வளோ தான். இந்த மாதிரி மோர் யூஸ்ஃபுல் கண்டென்ட்ஸ் நம்ம சேனலில் வந்துட்டே இருக்கும். அது வரைக்கும் ஸ்டே டியூன். டாடா.